ஐபிஎல் போட்டிகளில் எந்த எந்த அணிகள் எந்த எந்த வீரர்களை தக்க வைக்கின்றன, விடுவிக்கின்றன என்கின்ற விவரங்கள் இன்று இரவுக்கு முன்னர் வெளியிடப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எல்லா அணிகளும் தங்களுடைய விவரங்களை வெளியிட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு அணிகளிடமும் இப்போது ஏலத்துக்கு முன்னர் எவ்வளவு தொகை கையிருப்பு தொகையாக இருக்கிறது என்கின்ற விவரங்களை இந்த காணொளியில் தரப்போகின்றேன். கொல்கத்தா நைட் ரைடர்ஸிடம் அதிகமான தொகை இருக்கிறது, 64.3 கோடி இருக்கிறது. அவர்கள் ஆண்ட்ரூ ரசல் மற்றும் வெங்கடேஷ் ஐயர் ஆகியோரை விடுவித்த காரணத்தால் இந்த அணியிடம் 64.3 கோடி வந்திருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் 43.4 கோடியும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்திடம் 25.5 கோடியும், லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியிடம் 22.95 கோடியும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிடம் 21.8 கோடியும், ராஜஸ்தான் ராயல்ஸிடம் 16.5 கோடியும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆர்சிபியிடம் 16.4 கோடியும், குஜராத் டைட்டன்ஸிடம் 12.9 கோடியும், பஞ்சாப் கிங்ஸ் அணியிடம் 11.5 கோடியும் உள்ள நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியிடம் மட்டுமே மிக குறைவான தொகை உள்ளது. அவர்களிடம் 2.75 கோடி உள்ளது.